ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். பகவத்கீதா சாப்டர் நம்பர் 10, ஸ்லோகம் நம்பர் 18, 18, 18 ஸ்லோகः. ஸ்லோகம் முதல்ல படிக்கலாம். விஸ்தரேணாத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்தன பூயக் கதய திருப்திர்ஹி ஸ்ருண்வதோ நாஸ்தி மே மிருதம். எழுத வருங்க, மூணு இருக்கு. விஸ்தரேணாத்மனோ, விஸ்தரேண ப்ளஸ் ஆத்மனஹ, திருப்திர்ஹி, திருப்தி ப்ளஸ் he, மே மிருதம், மே ப்ளஸ் அமிர்தம். இப்போ சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங்கை பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. ஜனார்தன, ஜனார்தனா, ஆத்மனஹ உனது, யோகம் யோகத்தையும், விபூதிஞ்ச திருப்புகழையும், பூயக மீண்டும், விஸ்தரேண விரிவாக, கதைய சொல்ல வேண்டும், ஹி ஏனெனில், ஒரு கன்ஜங்ஷன் அந்த, அமிர்தம் அமுத மொழிகளை, ஸ்ருண்வத கேட்பதில், கன்ஜங்ஷன் இதுவரை, மே எனக்கு, திருப்தி திருப்தியே, ந அஸ்தி வரவில்லை. இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். ஜனார்தனா, உனது யோகத்தையும் திருப்புகழையும் மீண்டும் விரிவாக சொல்ல வேண்டும். ஏனெனில் அந்த அமுத மொழிகளை கேட்பதில் இதுவரை எனக்கு திருப்தியே வரவில்லை. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.